It's about சினிமாவில் இந்த நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் மாக்காப்பாக்கும் இடையில ஒரு இன்டர்வியூ வந்து போச்சு. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஒரு மரண பயத்தை வந்து விஷாலுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்கில் பயங்கரமாக கொடுத்தது பார்க்க முடிஞ்சுது. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டார் அப்படிங்கிறத பார்த்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் ஜேர்னி எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கேட்டப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்து இருப்போம். ஸோ அதை நம்ம அதை எப்படி வெளியே மாற்றிட்டு போகிறோம் அப்படிங்கிறதா இந்த ஒரு பிக் பாஸ் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரி அவங்க லைஃப்பில் நீங்கள் பொண்ணு எந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு லேடிஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க விஷாலோட ஆன்சர், எனக்கு ரெக்குவயர்மெண்ட் எல்லாம் இல்லை, ஒருத்தர் மேலே ஃபீல் வந்தால் போதும், அதுதான் வந்து ஒன்று சேர்க்கும், மற்றபடி நம்ம லிஸ்ட்டு போட்டு அது மாதிரிலாம் வந்து தேட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் விசஸ் பாய்ஸ் இருக்கும்போது பிடிச்சதா இல்லை அதுக்கப்புறம் அந்த லைன் எடுத்ததுக்கப்புறம் ஒன்றா இருந்தப்போ பிடிச்சதா அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் இருந்தப்போ தான் வந்து ஜாலியாக இருந்தது. ஏன்னா வந்து அப்போ வந்து மெக்கானிக்கல் பசங்க மாதிரி வந்து ஜாலியாக வந்து இருந்தோம். ஆனால் இப்போது அது கோஎடாக மாற்றினதுக்கப்புறமா வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா தர்ஷிகாவே வந்து ரியாக்ஷன்ஸ் எல்லாம் காட்டிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த கேமை வந்து எப்போ சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது எனக்கு வந்து நான் அந்த சீரியலில் பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்து ஒரு அம்மா பையனாக நடிச்சிருந்தேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க. ஸோ விஷாலில் தெரிய எழில் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் தெரிஞ்சதே தவிர விஷால் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் யாருக்குமே வந்து தெரியல. ஸோ விஷால் அப்படின்னா யார் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோக்குள்ளே வந்து வந்தேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு இந்த ஷோ வந்து நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். அதாவது விஷால் இந்த கேம் வந்து நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. ஸோ அப்போ இருந்து நான் இந்த சீரியஸ் வந்து இந்த கேம் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா என்ன செய்யக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படின்னு கேட்டதுக்கு நோ சொங்க நோ அப்படின்ற சொல்கிற விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். தோன்றதை ஓப்பனாக சொல்லிடணும், எதையும் ஸ்கிப் பண்ணக்கூடாது, அவங்க இப்படி ஃபீல் பண்ணுவாங்களே இவங்க இப்படி ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்து கல்யாணம் பண்ண பிடிக்குமா இல்லை லவ் பண்ணி கல்யாணம் பிடிக்குமா அப்படின்னு கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் பண்ணுறதா எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த வீட்டில் நாமினேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு டாஸ்க் நல்லா விளையாடணும். ஸோ யாராவது சண்டை செய்யணும், நம்ம சண்டை செய்யணும், யாராவது சண்டை நடக்கும்போது தனியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை நாமினேட் பண்ணி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மாகாப்பா சம பயத்தை கொடுத்தார் விஷாலுக்கு. என்ன அப்படின்னா மிட் வீக் எவிக்ஷன் இப்போ வீட்டுக்குள்ளே எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க, டிவி ஆஃப் ஆகிடும். ஸோ இப்போது நான் எந்த வழியாக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீம் கிட்ட பேசுகிற மாதிரி அப்படியே தண்ணி குடிக்கிறாரு. அப்படியே அவர் வந்து பயங்கர பதட்டமாக வந்து உட்காந்துட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ ஹவுஸ்மேட்ஸ்லேயும் வந்து ஒரு சில பேர் வந்து பயங்கரமாக பயந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வியூவில் நடந்த ஹைலைட்டான அப்டேட்ஸ். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.